அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. மக்கா முக்கர்ரமாவில் இமாம் எங்கே தொழ வைப்பாங்கன்னு சொல்லி எல்லாம் கேட்குறாங்க. அது இந்த பகுதி தான். அது இங்கே தான் இமாம் உள்ள வந்து தொழ வைப்பாங்க. இது மத்தாப்புடைய பகுதியில் பேக் சைடில் ருக்குனை எமானிக்கும் ஹஜர் அஸ்வதுக்கும் இடையில பின்னாடி பின்பகுதியில் நின்று தொழ வைப்பாங்க. ருக்குனை எமானி ஹஜர் அஸ்வது இதுக்கு இடையில தான் இமாம் தொழ வைக்கக்கூடிய பகுதி இருக்குது. இங்கே பாருங்கள், இதுதான் இமாம் தொழ வைப்பாங்க. இந்த இடம் தான் இதுதான் இமாம் தொழ வைக்கக்கூடிய ஹரமில் தொழ வைக்கக்கூடிய இடம். முந்தையெல்லாம் ஆரம்பத்தில் கபத்துல்லா பக்கத்துலேயே சல்லா போட்டிருப்பாங்க. இப்போ வந்து இந்த பகுதியில் தான் இமாம் வந்து தொழ வைக்கிறாங்க. பாபு இஸ்மாயிலிருந்து கீழே இறங்கிடுவாங்க. மத்தாப்புல தான் கீழ் பகுதியில் தான் தொழ வைக்கிறாங்க. மக்கா முக்கர்ரமாவில் இமாம்கள் தொழுகை நடத்தக்கூடிய இடம், பரலான ஐந்து வக்துகள் தொழுகை நடத்தக்கூடிய இடம். இந்த இடத்துல தான் இமாம் நின்று தொழு வைப்பாங்க. இது மத்தாப்புடைய கீழ் பகுதியிலேயே இருக்கு. கரெக்டா ருக்குனை எமானிக்கும் ஹஜர் அஸ்வதுக்கும் இடையில நேர பேக் சைட்ல இருக்கு. இந்த இடம் தான் இமாம் தொழு வைக்கக்கூடிய இடம். பாபுல் அப்துல் அஜீஸ் கேட் இருக்கு பாருங்க, அதுல இருந்து பக்கத்து கேட்டு, அது பக்கத்துல தான் பாபு இஸ்மாயில், அதுல தொழு வைப்பாங்க இமாம். இமாம் தொழுகை நடத்திட்டு அப்படியே இந்த எக்ஸலேட்டர்ல மேலே போவாங்க பாபு இஸ்மாயில். இந்த பகுதியில் ஜனாசா தொழுகை நடத்துவாங்க. மையத்து ஜனாசாக்கள் எங்க இங்கே தான் வரிசையாக வச்சிருப்பாங்க. இந்த இடத்துல தான் இமாம் தொழு வைப்பாங்க. மையத்தோட உறவினர்கள் இங்கே நின்று தொழுவாங்க. இமாம் வந்து தொழ வச்சுட்டு அப்படியே இந்த வழியாக போய் அவங்களுடைய அந்த பாதுகாப்பான அந்த அறைக்கு உள்ளே போயிடுவாங்க. பாபு இஸ்மாயில் வழி. வரமத்துல்லா பரக்காத்தோ. விழிப்புணர்வு பதிவு இது. இப்போ உம்ராவுக்கு வரக்கூடிய சகோதரர்கள், பெண்மணிகள், அவங்க அவங்களுடைய உடைமைகளை வந்து ரூம்லேயே வச்சுட்டு போயிடணும். ஹரமுக்கு தவாஃபுடைய நேரங்களில் நம்முடைய பணம், காசு, நகைகள் இவையெல்லாம் அதிகமாக கொண்டு போகக்கூடாது. அதுபோல் மற்ற அந்த பகுதிகளில் உதவி செய்யக்கூடிய இடங்கள், இது மாதிரி உண்டான இடங்கள்ல சிலர் நம்மளுக்கு உதவி பண்ணுற மாதிரி வந்து மக்களை மாட்டி விடுற மாதிரி கோல்டை எடுத்துகிட்டு போயிடுறாங்க. இப்போ ஒருத்தவங்க விழுக போகிறாங்களேன்னு சொல்லி பிடிச்சாங்க. இப்போ இடையில மதீனாவுக்கு போகக்கூடிய பாதையில் தப்தீஸ் பக்கத்தில் உண்டான.